அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். யாரோ ஒரு அருமை சகோதரர் முகநூலில் இப்படி ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை காண நேர்ந்தது. என்ன பதிவு என்றால், கோவையைச் சேர்ந்த அவருக்கு பிரியமான ஒரு அபிமானி ஒருவர் இறந்து போனதாகவும், அவருடைய கடனை தீர்ப்பதற்கு இந்த வருடம் நான் குர்பானி கொடுக்கவில்லை, அந்த பணத்தை அவருடைய வறுமை ஒழிய அவருடைய கடனை தீர்க்க நான் கொடுக்கப் போகிறேன் என்று அவர் பதிவு போட்டிருந்தார். அதாவது குர்பானி கடமை என்பதை அல்லாஹ் தெரியப்படுத்துகிறான் இல்லையா? குர்பானி கடமை என்பதை பெருமானார் தெரியப்படுத்துகிறார்கள். குர்பானி வசதி படைத்தோர் மீது விதியானது என்று நம்முடைய மார்க்க ஞானவான்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். இவ்வாறு இருக்கும் சூழலில் அல்லாஹ் சொன்ன அந்த உத்தரவை, பெருமானார் வழிகாட்டிய அந்த உத்தரவுகளை ஓரமாக வைத்துவிட்டு அல்லாஹ் ரசூலினுடைய உத்தரவுகளுக்காக நான் இந்த வருடம் குர்பானி கொடுக்கவில்லை, அந்த பணத்தை எடுத்து என் நண்பன் கடனை தீர்க்க கொடுக்கப் போகிறேன் என்பது இது சரியான கருத்தா என்றால் இல்லை. முதல்ல அல்லாஹ் ரசூலினுடைய உத்தரவுக்கு, ஆர்டருக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னு அவருடைய சிந்தனை என்னன்னு சொன்னால், இப்படி கடனில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு நாம் குர்பானி காசு கொடுக்கலாமா இல்லையா, ஏன் ஒரு ஆட்டமாட்டை அறுத்து நாம் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் சொன்னாரோ என்னவோ தெரியல. ஆனால் நான் சகோதரருக்கு சொல்லிக்கொள்வது, அல்லாவினுடைய உத்தரவுகள் என்பது வேறு, நீங்களாக விரும்பி தனிப்பட்ட முறையில் தர்மம் செய்தல் என்பது வேறு. அதை முதல்ல புரியணும். இதை செய்யாமல் அதை செஞ்சால் சவாப் அதிகம்னு சொல்லி ஏதோ நீங்களாக ஒரு முடிவெடுத்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். அப்படியல்ல, நாம் நினைப்பது நன்மையாக ஆக முடியாது. அல்லாஹ் ரசூல் சொல்லணும், அதுக்கு பிறகு நாம் செய்யணும், அதுதான் நன்மையாக முடியும். கடனில் இருப்பவர்கள், கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு உதவி செய்வது மார்க்கம் வழிகாட்டிய ஒன்றுதான், இல்லை என்றல்ல. அதற்காக இறைவன் கடமையாக்கிய ஒன்றை புறந்தள்ளிவிட்டு இன்னொன்றை செய்வது என்பது அது சரியல்லவே, சரியல்லவே. நீங்கள் இப்படி செய்யலாம். எப்படி? நீங்கள் ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, சௌகரியமாக வாழ்கிறீங்க, அல்லது கறியும் சோறும் சாப்பிட்டு வாழ்கிறீங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய நண்பனின் கடனை நிறைவேற்றுவதற்காக நான் கொஞ்ச நாள் வரைக்கும் கறி சோறு சாப்பிட மாட்டேன், பிரியாணி சாப்பிட மாட்டேன், ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு அதிகபட்சமான ஒரு செலவாக தெரியுது. அந்த செலவை நான் எடுத்து இறந்து போன என் நண்பனின் கடனை நிறைவு செய்ய கொடுக்கிறேன் என்றால் உங்களுக்கு முகநூலில் வாழ்த்துக்கள் வந்து குவியும், தனிப்பட்ட முறையிலும் வாழ்த்து வந்து குவியும். இது அல்லாஹ் சொன்னதில்லைங்க, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதில்லை. அது கடமைங்கிறாங்க. அதாவது முஸ்லீமாக பிறந்தா இதை செய்யணும். அதை குறிப்பாக வசதி படைத்தவர்கள் மீது குர்பானி கடமை.
அதனால் உங்களுடைய தனிப்பட்ட உபரியான செலவுகளை சுத்தமாக நிறுத்திவிட்டு அந்த செலவுகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணங்காசுகளை கொண்டு போய் நீங்கள் நண்பனின் கடனை நிறைவேற்றுதல் என்பது இது சரியான வழிமுறையாக இருக்கும். எனவே சகோதரர் இந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்வார் என்று நம்புகிறேன். வல்லாஹு அஅலம்.